Hi, welcome all. 2024இல் வரப்போகிற SSC GD எக்ஸாமோட பொது அறிவோட முந்தைய ஆண்டு வினாக்கள் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வந்து எக்ஸாம் 2021இல் நடந்தது. அந்த 2021 கொஷின்ஸை 2024 கூட ரிலேட் பண்ணி எப்படி படிக்கலாம்னு நான் இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். இப்போ இந்த 2024இல் வரப்போகிற எஸ்ஐ அதுக்கப்புறம் பிசி எக்ஸாம்ஸோட சைக்காலஜி கிளாஸஸ் வந்து நான் ஆன்லைனில் எடுத்துகிட்டு இருக்கேன். அதில் ஜாயின் பண்ணணும்னு யாருக்காவது இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து எனக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். காண்டாக்ட் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஃபஸ்ட் கொஷின், கேம்பிரிட்ஜ் அகராதியால் பின்வரும் வார்த்தைகளில் எது 2020 ஆண்டின் சிறந்த வார்த்தை என பெயரிடப்பட்டுள்ளது? இதோட ஆன்சர் வந்து குவாரண்டைன், தனிமைப்படுத்துதல். இந்த கேம்பிரிட்ஜ் டிக்ஷனரி வந்து வருஷம் வருஷம் ஒரு ஒரு வேர்டை வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அதாவது இந்த வருஷத்தோட பெஸ்ட் வேர்டு இதுதான், வேர்ட் ஆஃப் the year இதுதான் அப்படின்ட்டு. அந்த மாதிரி 2020இல் ரிலீஸ் பண்ண வேர்டை 2021இல் நடந்த எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அப்போ அதே மாதிரி இப்போ 2024இல் எக்ஸாம் நடக்க போகுதுன்னா 2023இல் இதே மாதிரி ஒரு வேர்டு வந்து ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த வேர்டு என்னதுன்னா ஹலூசினேட். ஹலூசினேட்னா தமிழில் மாயத்தோற்றம். இந்த டேட்டா வந்து நான் 2023 நவம்பர் மந்த் கரண்ட் ஆஃபீஸில் கொடுத்துருப்பேன், சரிங்களா? அப்போது இந்த கொஷின் வந்து எக்ஸ்பெக்டட். நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். அக்டோபர் 2020 நிலவரப்படி இந்தியாவின் எத்தனை கடற்கரைகளுக்கு நீலக்கொடி சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளது? 2021இல் எக்ஸாம் நடந்ததுனால 2020 டேட்டா கேட்டிருக்காங்க. இதோட ஆன்சர் வந்து 8. ஆனால் 2024 டேட்டா படி எவ்வளோ பீச்சஸ்க்கு இப்போ வரைக்கும் ப்ளூ ஃப்ளாக் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்கன்னா 12 பீச்சஸ்க்கு கொடுத்துருக்காங்க. அப்போது இந்த கொஷின் வந்து இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட்டு ப்ளூ ஃப்ளாக்ன்ற சர்டிஃபிகேட் வந்து எந்த பீச்சஸ்க்கு கொடுப்பாங்கன்னா வாட்டர் குவாலிட்டி வந்து எந்த பீச்சுக்கு நல்லா இருக்குன்னு பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் என்விரான்மெண்ட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கான்னு பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் க்ளீனாக இருக்கான்னு பார்ப்பாங்க. நெக்ஸ்ட் எஜுகேஷன் பர்பஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கான்னு பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் சேஃப்டி பார்ப்பாங்க. இதெல்லாம் பார்த்து ப்ளூ ஃப்ளாக் சர்டிஃபிகேஷன் வந்து கொடுப்பாங்க. இப்போ நம்ம இதில் தெரிஞ்சுக்க வேண்டியது வந்து 2024, அதாவது இப்போ டேட்டா படி 12 பீச்சஸ்க்கு வந்து கொடுத்துருக்காங்க இந்தியாவில் மொத்தம். அந்த 12 பீச்சில் நம்ம தமிழ்நாடுல ஒரு பீச் இருக்குது. அது எதுன்னு தெரிஞ்ச ஆன்சர் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கொஷின், எந்த இந்திய யூனியன் பிரதேசத்தில் டுகோங் மாநில விலங்காக உள்ளது? டுகோங்னா கடல் பசுன்னு சொல்லுவாங்க. Answer option 4, Andaman Nicobar. இப்போ அந்தமான் நிக்கோபார் பற்றி ஒரு சில இம்பார்ட்டன்ட் டேட்டாஸ்லாம் பார்ப்போம். அந்தமான் நிக்கோபாரில் மொத்தம் எவ்வளோ தீவுகள் இருக்குன்னா 572. நெக்ஸ்ட்டு, நம்ம இந்தியாவில் இருக்கிற ஒரே ஒரு செயல்படும் எரிமலை எங்கே இருக்குன்னு கேட்பாங்க. ஒன்லி ஆக்டிவ் வால்கேனோ, அது வந்து அந்தமான் நிக்கோபாரில் தான் இருக்குது. அந்தமான் நிக்கோபாரில் எந்த இடத்துலனா பேரன் தீவுன்ற இடத்துல இருக்குது.
நெக்ஸ்ட்டு அந்தமான் நிக்கோபாரோட ஏரியா வந்து 8249 கிலோமீட்டர் ஸ்கொயர். நெக்ஸ்ட்டு அந்தமான் நிக்கோபாரோட தலைநகரம் கேபிட்டல் வந்து போர்ட் பிளேயர். நெக்ஸ்ட்டு இது ரொம்ப இம்பார்ட்டண்ட், அந்தமானையும் நிக்கோபாரையும் பிரிக்கிற அந்த சேனல் எதுன்னு கேட்பாங்க, 10 degree channel. Next question, பின்வரும் எந்த மாநிலத்தில் சிம்லிபால் தேசிய பூங்கா அமைந்துள்ளது? ஆன்சர் 1 ஒடிசா. ஒடிசாவோட கேபிட்டல் வந்து புவனேஸ்வர். ஒடிசாவோட முதலமைச்சர் வந்து நவீன் பட்நாயக். ஒடிசாவில் இன்னொரு தேசிய பூங்கா இருக்குது, அது பேர் வந்து பிட்டர் கனிகா. பிட்டர் கனிகா தேசிய பூங்கா. நெக்ஸ்ட்டு நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற முக்கிய தேசிய பூங்கா ஒன்று வந்து இந்திரா காந்தி தேசிய பூங்கா. இந்திரா காந்தி தேசிய பூங்கா எங்கே இருக்குன்னா தமிழ்நாட்டில் தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு கிண்டி தேசிய பூங்கா. நெக்ஸ்ட்டு முக்குர்த்தி. நெக்ஸ்ட்டு முதுமலை. அடுத்து பீகாரில் இருக்கிற முக்கிய தேசிய பூங்கா வந்து வால்மீகி நேஷ்னல் பார்க். அதுக்கடுத்து மகாராஷ்டிராவில் இருக்கிற முக்கிய தேசிய பூங்கா வந்து சஞ்சய் காந்தி. சரிங்களா? சஞ்சய் காந்தி வந்து மகாராஷ்டிரா, இந்திரா காந்தி வந்து தமிழ்நாடு. நெக்ஸ்ட் கொஷின், பின்வருவனவற்றில் எது இந்திய ரிசர்வ் வங்கியின் பணவியல் கொள்கைக்கான கருவி? ஆன்சர் 4 ரிப்போ ரேட், அதாவது மீள் வாங்கல் விகிதம். இந்த பணவியல் கொள்கைக்கான கருவி இன்னும் 4-5 இருக்குது, அது என்னலான்னு பார்ப்போம். இப்போ நம்ம பார்த்தது வந்து இந்த மீள் வாங்கல் விகிதம் ரிப்போ ரேட். நெக்ஸ்ட்டு வங்கி விகிதத்தை உயர்த்துதல், increase in bank rate. Next வெளிச்சந்தையில் அரசு பத்திரங்களை விற்றல், sale of government securities in the open market. Next ரொக்க இருப்பு விகிதத்தை உயர்த்துதல், அதாவது higher cash reserve ratio. Next நுகர்வோர் கடனை கட்டுப்படுத்துதல், கன்சியூமர் கிரெடிட் கண்ட்ரோல். நெக்ஸ்ட்டு கடன் விளிம்பு நிலையினை உயர்த்துதல், அதாவது ஹையர் மார்ஜின் ரிக்குவயர்மெண்ட்ஸ். இது எல்லாமே பணவியல் முறைகளில் வரும், மானிட்டரி மெஷர்ஸில் வரும். போன எக்ஸாமில் வந்து ரிப்போர்ட் ரேட் கொடுத்துருக்காங்க, இந்த எக்ஸாமில் வேறு ஏதாவது ஒரு டேட்டா கொடுத்து கேட்கலாம். ஸோ இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவை பற்றி ஒரு சில இம்பார்ட்டன்ட் டேட்டாஸ்லாம் பார்ப்போம். ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா 1935 April 1. Reserve bank of இந்தியாவோட தலைநகரம் ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து மும்பையில் இருக்குது. ஆனால் Reserve Bank of India start பண்ணும்போது அதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே இருந்திருக்குன்னா கொல்கட்டாவில் இருந்திருக்கு. எப்போ? 1935. இந்த கொல்கட்டாவிலேருந்து மும்பைக்கு ஹெட் குவார்ட்டர்ஸை எப்போ ஷிஃப்ட் பண்ணாங்கன்னு கேட்பாங்க. இதெல்லாமே previous year question, 1937. Next Reserve Bank of இந்தியாவோட ஃபஸ்ட்டு கவர்னர் யாருன்னு கேட்பாங்க. Sir Osborne Smith.
ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவோட இப்போ இருக்கிற கவர்னர் யார்? சக்திகாந்த தாஸ். நெக்ஸ்ட் கொஷின், இந்தியாவின் முதல் பொருளாதார ஆய்வு எந்த ஆண்டு சமர்ப்பிக்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் 4, 1950லேருந்து 51. நெக்ஸ்ட் கொஷின், வளிமண்டல அழுத்தத்தை அளவிட பின்வரும் அறிவியல் கருவிகளில் எது பயன்படுத்தப்படுகிறது? ஆன்சர் 4, பேரோமீட்டர், காற்றழுத்த மானி. அம்மீட்டர் வந்து எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க? கரண்ட்டை மெஷர் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டு போலோமீட்டர் வந்து எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா ரேடியேஷனை மெஷர் பண்ண யூஸ் பண்ணுவாங்க, அதாவது எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ரேடியேஷன். நெக்ஸ்ட் question, பின்வருவனவற்றில் எது கனமான வாயு? ஆன்சர் 3, ரேடான். ஆக்சிஜனோட அட்டாமிக் நம்பர் அணு எண் வந்து 8, ஹீலியமோட அணு எண் வந்து 2, அதுக்கப்புறம் நைட்ரஜனோட அணு எண் வந்து 7. அணு எண் வந்து 1லேருந்து 20 வரைக்கும் கண்டிப்பாக படித்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் கொஷின், பின் வருவனவற்றில் காரிஃப் பயிர் எது? ஆன்சர் 3, நிலக்கடலை, கிரவுண்ட்நட். நெக்ஸ்ட் கொஷின், பின்வரும் எந்த ஆண்டுகளில் இந்திய ரிசர்வ் வங்கி ரூபாய் சின்னத்தை ஏற்றுக்கொண்டது? இப்படி ஒரு சிம்பிள் இருக்கும்ல, அதுதான் எந்த வருஷம்னு கேட்குறாங்க. ஆன்சர் 1, 2010. இது வந்து இன்னும் டெப்த்தாக கேட்டால் டேட் கேட்பாங்க, 15 ஜூலை. அதுக்கு அடுத்து இதை டிசைன் பண்ணது யாருன்னு கேட்பாங்க. அவர் பேர் வந்து உதயகுமார். நெக்ஸ்ட் கொஷின், இந்திய அரசியலமைப்பின் 122வது பிரிவின் கீழ் கீழ்கண்டவர்களில் யாருக்கு அவசர சட்டங்களை வெளியிடும் அதிகாரம் உள்ளது? Answer 3, president of India, இந்திய ஜனாதிபதி. இதுவே கவர்னருக்கு வந்து எந்த ஆர்டிக்கல்னு கேட்டால் 213. அப்படியே இந்த 1 2 3 இப்படி மாற்றி போட்ட மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் இந்த கொஷின் பாருங்க, பின்வருவனவற்றில் யார் நவம்பர் 2022 பீகார் முதல்வராக பதவியேற்றார்? இந்த எக்ஸாம் வந்து 2021 நடந்தனால அதுக்கு முன்னாடி வருஷத்தோட கரண்ட் அஃபேர்ஸ் கேட்டிருக்காங்க. இப்போ அதே மாதிரி பார்க்கும்போது 2023 வந்து 5 இடத்துல எலெக்ஷன் நடந்தது. ஸோ 5 இடத்துல வந்து புதுசாக சீஃப் மினிஸ்டர்ஸ் வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த 5மே நீங்கள் பார்த்து வச்சுக்கணும். கண்டிப்பாக இதுலேருந்து ஒரு கொஷின் வந்து வரலாம். ஃபஸ்ட்டு ராஜஸ்தானில் வந்து பஜன் லால் சர்மா, நெக்ஸ்ட்டு மத்திய பிரதேஷில் வந்து மோகன் யாதவ், நெக்ஸ்ட்டு சத்தீஸ்கரில் வந்து விஷ்ணு டியோ சாய், தெலங்கானாவில் வந்து ரேவந்த் ரெட்டி, மிசோராமில் வந்து மிஸ்டர் லால்து ஹோமா. இதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? Part 1 வீடியோவில் அவ்வளோதான். நெக்ஸ்ட் பார்ட் 2வில் பார்ப்போம். உங்களுக்கு வந்து இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணும்னா அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.